ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த 10ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி நடக்க இருந்த முழு ஆண்டு தேர்வை தள்ளி வச்சுருக்காங்க. எதை முன்னிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு 10ஆம் தேதி நடக்க இருந்த அறிவியல் பாடத்தையும் 12ஆம் தேதி நடக்க இருந்த சமூக அறிவியல் பாடத்தையும் அதே மாதத்தில், அதாவது ஏப்ரல் மாதத்தில் 22ஆம் தேதி அறிவியல் பாடத்தையும் 23ஆம் தேதி சமூக அறிவியல் பாடத்தையும் வச்சுருக்காங்க. எதனால் இந்த 10 நாள் கேப் அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். 19ஆம் தேதி நமக்கு பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்கிறதுனால அந்த நேரத்தில் நம்மளால் எக்ஸாம் வைக்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த ரெண்டு பாடத்தையும் 22, 23 தேதியில் மாற்றி வச்சுருக்காங்க. இது வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும், அவங்க வந்து அரசு பள்ளியில் படித்தாலும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தாலும் சரி, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்தாலும் சரி, இவங்க எல்லாருக்குமே இந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. இது தகவலுக்காக, இது இன்றைக்கி வந்த தகவல். Thank you, thanks for வாட்சிங்.